Taste Daily.
சில ஆலோசனை சொல்றாரு, நல்லா இருக்குது, ஆனா நான் எடுத்து செய்யறதுல எனக்கு சிக்கல் இருக்கு, இல்ல நான் இருக்கிற இந்த கட்டமைப்பை நீங்க எதுவும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இடங்கள்ல கிளாஷ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது சலசலப்பா தான் இருக்க முடியும். அதுக்காக கட்சி முடங்கிடுமான்னா தெரியாது, அது வாய்ப்பு இல்லை. இதெல்லாம் நடக்கும், இந்த கட்சியை எதிர்கொள்ளணும். இப்பதான் வலியை தொட தொடங்கி இருக்கிறார். வலிகளை
சலசலப்புகள்லாம் வராத அளவுக்கும் இல்ல வந்தாலும் மேனேஜ் பண்ற அளவுக்கான சவால் வந்து விஜய்க்கு இருக்கு.
இனிமேதான் எதிர்கொள்ளணும் எதிர்கொள்ளணும்.
ஓகே.
அப்பதான் நீங்க கட்சி நடத்துறீங்கன்னு அர்த்தம். ஒண்ணுமே இல்லாம, சலசலப்பும் இல்லாம, ஈகோ கிளாஷும் இல்லாம, போட்டியும் இல்லாம, இன்னும் ஒருத்தன் ஒழிக்கணும்னு சொல்லாம நீங்க அரசியல் கட்சி செய்யவும் முடியாது. ஆனந்துக்கு வந்து என்ன நிலைப்பாடு இருக்குதுன்னு அதுவும் ஒன்றும் கொஞ்சம் நாள் ஆகிறப்ப தெரியும். இது வரைக்கும் ஒரு ஒற்றை மனிதராக எல்லாத்தையும் அவரே தான் பார்த்துக்கிட்டு இருந்தார். இப்போ சில பொறுப்புகள் பிரித்து கொடுத்துருக்கிறப்ப புஸ்ஸி ஆனந்த விஷயத்திலே நாளைக்கு இவர்கள் எல்லாம் கிராஸ் ஆக மாட்டாங்கிறதுக்கு என்ன உத்தரவாதம்?
ஒரு புள்ளியிலிருந்து பார்த்தா இது விஜய் அவர்களுடைய மிஸ்டேக் அப்படின்னு எடுத்துக்கலாமா? இவங்க உள்ள கொண்டு வந்து.
அது இப்போ அப்படிலாம் சொல்லிட முடியாது. நம்ம கண்ட மாதிரி பேசிட முடியாது கோபிநாத்.
ஓகே.
எனக்கு அப்படி பேசுறதுக்கு இல்லை. இப்போ நீங்கள் தான் வந்திருக்குது, எடுத்த உடனே பேசி இது உடத்தோடனே நாசமாக போகணும்லாம் சொல்றதுல ஏற்புடையதெல்லாம்
AADHAV Arjuna, C T R Nirmalkumar இவர்களுடைய வருகை வந்து அதிமுக மற்றும் விசிக உடனான கொஞ்சம் கூட்டணி முடிவாகலாம் அப்படிங்கறத கொஞ்சம் எடுத்து காட்டுறதா பாக்குறீங்களா?
இல்லை. ரொம்ப நாளுக்கு முன்னாடி எனக்கு எனக்கு ஒரு கணிப்பு என்னன்னாக்கா, அநேகமாக காங்கிரஸா இல்லை டெல்லியில் வேற என்ன ஆல்டர்னேட்டிவான்னு பண்ணது தானே திமுக, இல்லை பாஜகவை வேற என்ன மாற்று வழியான்னு பார்த்தவங்க தானே அதிமுக.
அதுக்கு தொடர்பு படுத்தி பார்க்கலாமா?
எல்லா கட்சிகளுக்கும் இன்னொரு வாசல் இருந்து தான் தீரும். அது ஏன் விடுதலை சிறுத்தைகள் இருக்கக்கூடாது?
AADHAV Arjuna அங்க போயிருக்கிறதுனால நமக்காக அங்க பேசுறதுக்கான ஒரு ஆள் இருக்கு அப்படின்னு திருமாவளவன் நினைக்கிறார் அப்படின்னு. இல்ல இப்ப AADHAV Arjuna போனதுனால திருமாவளவன் அப்படி நினைக்கிறாரா, இல்ல திருமாவளவன் ஆல்ரெடி அப்படி நினைச்சிட்டு இருந்தனால AADHAV Arjuna அங்க போயிருக்காரா?
ஆல்ரெடியா நினைச்சதால தான் இது நடந்ததாங்க. விஜய் ஒன்று சொன்னார், உங்களுக்கு தெரியுமா? எங்களுடைய கொள்கையை ஏற்றுக்கொண்டவர்களோடு நாங்கள் சேர்ந்து இருப்போம், அதிகாரத்தை பகிர்ந்துக்குவோம். திமுக அந்த மாதிரி சொல்லவே இல்லையே. இப்ப அதிகாரத்தை பகிர்ந்துக்கோன்னு சொல்லிட்டு விடுதலை சிறுத்தைகள் தொடர்ச்சி.
அது பொலிட்டிக்கல் பாம்புன்னு சொல்லிட்டு இல்ல சொன்னாரு, அதிகார பகிர்வை.
ஆமா, இப்ப அந்த பகிர்வுன்ற விஷயத்துக்கு தானே பஞ்சாயத்து வந்துச்சு விடுதலை சிறுத்தைகளுக்கும் திமுக.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு ekalaivan அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் கோபிநாத்.
தமிழக வெற்றி கழகம் ஒரு ஆண்டை நிறைவு செஞ்சிருக்கு. அதுல தற்போது வந்து சிலர் முக்கியமான பொறுப்புகள் AADHAV Arjuna, C T R Nirmalkumar உள்ளிட்டோர் முக்கியமான பொறுப்புகள்ல நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த ஒரு ஆண்டு முடிவு முடிஞ்சு அடுத்த ஆண்டுல அடியெடுத்து வைக்கும் போது இது வந்து ஒரு வகையில் ஒரு சலசலப்பையும் பெற்றிருக்கிறது இந்த நியமனங்கள். இதுல நியமனங்கள் ஒரு பக்கம் இருக்கும்பொழுது முத நான் முதல்ல இதை கேட்டு தெரிஞ்சுக்க நினைக்கிறேன். இந்த ஓராண்டு பயணம் எப்படி இருந்திருக்கிறது? அந்த முதற்கட்ட பணிகள் எல்லாம் எந்த அளவுக்கு செஞ்சிருக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க தவெக?
கட்சிக்குள்ளவும் சரி, கட்சிக்குள்ளே செய்கிறாங்க செய்யல, அது அவங்க பாடு. இந்த ஓராண்டு மக்களுக்கான பிரச்சனையில எது எதெல்லாம் நேரடியாக பங்கெடுத்து களத்தில் நின்னார் மக்களோட மக்கள் அப்படின்றது ஒன்று இருக்குது. ஸ்கிரிப்ட்லேயே வெறும் பேப்பரில் மட்டும்தான் அவரோட அரசியல் வந்து இருந்திருக்குது. படங்களை வீட்டுக்குள்ளே வச்சு அது விஷயமா பேசிட்டு போனதுன்ற மாதிரி தான் இருக்குது. எல்லாம் சினிமா தனமாகவே போயிட்டு இருக்கு. சமீபத்தில் தான் அந்த போராட்டம் செய்துட்டு இருக்கிற மக்களுக்காக பரந்தூருக்கு போயிட்டு வந்த ஒரு அரசியல். அதை தாண்டி வெகுஜன மக்கள் அதிகம் பாதித்த பல பிரச்சனைகளுடைய அந்த விஷயத்துக்கும் வெளியில் வந்து அரசியல் பண்ணவே இல்லை. இதை வந்து அந்த சினிமா மோகத்திலே வந்து இருந்துக்கிட்டு இப்படியே இருந்தால் நம்ம மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் அப்படின்றது நிரந்தரம். இப்படிதான் வந்து கமல் வந்து அரசியல் தொடங்கின போதும் ஒரு பெரிய அளவில் பேசப்பட்டது. எப்படி இருந்தாலும் இவர் தான் அடுத்த ரெண்டாவது இடத்துக்கு வந்துருவார், இல்லை முதலமைச்சரை கூட ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா பேசப்பட்டது. அப்புறம் அவருடைய அடுத்தடுத்த மக்களை சந்திக்கக்கூடிய அந்த இடங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு செட்டப்பு, ஹெலிகாப்டரில் போய் இறங்குறது, நேராக பேசிட்டு உடனே இப்படியான விடயங்கள் வந்து மக்கள்கிட்ட ஒரு பின்னடைவை கொடுக்க ஆரம்பிச்சது. விஜய் வந்து கிட்டத்தட்ட அவருடைய அடுத்த ஒரு மக்கள் பிரவேசமும் கூட அப்படிதான் இருக்கும். பிரம்மாண்டமாக ஒரு பெரிய மேடையோட இப்படின்ற மாதிரி தான் ஒரு யதார்த்தமாக அந்த மக்களோடு மக்கள் பிரச்சனைக்காக போராடக்கூடிய களத்தில் நீங்கள் தொடர்ச்சியாக இருந்தால் தான் உங்களுக்கு அது வந்து நிரந்தரமான ஒரு மக்கள் ஆதரவு வெற்றின்றது இருக்கும். இது வந்து என்ன ஆகுன்னா, இப்போ முதல் கட்ட பட்டியல் போட்ட உடனே ஒரு பெரிய சலசலப்பு வந்தது, நீங்கள் கேள்விப்பட்டு. இன்னும் மாநில பொறுப்பு மாவட்ட பொறுப்பு போட்ட உடனே உண்மை முகம், கட்சி என்ன என்ன அரசியல்னா என்ன, அது எவ்வளோ வலி நிறையுது, எவ்வளோ பிரச்சனைக்குரியதுலாம் அன்னைக்கு தான் தெரியும். புரியுதுல உங்களுக்கு? எத்தனை பேர் வந்து இதே விஜயை கடுமையாக விமர்சனம் பண்ணிட்டு வெளியே போயிட்டு இருப்பாங்க, வெளியில பேட்டி கொடுத்துருப்பாங்க. அது எப்படி திமுக தரப்பு ஊடகங்கள் எப்படி பெரிய அளவில் பிரச்சாரமாக மாற்றப்படும், அது எப்படி உங்களுக்கு பலகீனமாக ஒரு பின்னடைவை கொடுக்கறதுக்கான ஏற்பாட்டெல்லாம் செய்யுன்ற அரசியலாம் இன்னும் பின்னாடி நீங்க விரிவா பார்க்க வேண்டியது இருக்கு. இது இதோட இது முடிஞ்சிடாது.
அதுல சொல்லப்பட்ட இந்த சாதி அடிப்படையில் அவர்கள் வந்து பதவி கொடுத்திருக்கிறாங்கன்னு இந்த திருவண்ணாமலை மாவட்ட நிர்வாகிகள்லாம் ஆவேசமா பேசியிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் இப்போ அது அத்தகைய பிரச்சனைகளை இப்போதான் ஃபேஸ் பண்றாரு அப்படின்னு நினைக்கிறேன்.
இல்லை, அது அது உள்ள பேசப்படுது உள்ள பேசப்படுது. எனக்கு தெரிந்த ஒரு ஒரு சகோதரர் உள்ள அவர் வந்து பேசிட்டு இருக்கிறாரு, தொடக்கத்துலேருந்தே இருக்கிறாரு. அவர்கிட்ட புஸ்ஸி ஆனந்தன் கேட்டதாக ஒரு தகவல், நீங்கள் என்ன சாதி அப்படின்னு கேட்டதா தகவல். ஒருவேளை சாதியை கேட்டுட்டு இருந்தால் சமூக நீதி அடிப்படையில் எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்கப்படுகிறதானாக்கா வரவேற்கக்கூடியது. அதை கேட்டு கொடுக்கறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாருக்கும் எல்லா முக்கியத்துவமும் கொடுக்கணும். ஆனால் குறிப்பிட்டவங்களுக்கு மட்டும் அதிக பெரும்பான்மைன்ற மாதிரி போயிடக்கூடாது. யாரோ ஒருத்தர் உள்ள செல்வாக்கா இருக்கிறார், அந்த ஒருத்தருடைய செல்வாக்குக்கு ஏற்ற மாதிரி எல்லா கட்சி க தளப்புலையும் ஆளை போடக்கூடாது. அப்போ அது குறிப்பிட்ட ஒரு சாதி செல்வாக்கு கட்சியாக மாறும். புரியுதுல உங்களுக்கு? அப்ப அந்த இடத்துல நீங்க என்ன பண்ணணும் அப்படின்றப்ப சமத்துவ அடிப்படையில எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்குற மாதிரி போஸ்டிங் வரணும். இன்னும் போடலை, நான் தான் சொன்னேன், போட ஆரம்பிச்ச பிற்பாடு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய சரிவை வந்து விஜய் கட்சி சந்திக்கணும். அப்போ உடன் இருந்தவர்களே வந்து விஜய்க்கு எதிராக கடுமையான விமர்சனத்தை வந்து வைப்பாங்க. இது அரசியல் கட்சி இல்லை, இது ஒரு கோஷ்டி, இது ஒரு சினிமாத்தனம். இன்னும் நீங்களும் நானும் பேசாத விடயத்தெல்லாம் அப்போது மக்கள் பேசுவாங்க. அதுக்கு பிறகு நம்ம இதனுடைய முதலாம் ஆண்டு விஷயமும் எழுச்சியோ வீழ்ச்சியோ பிறகு நம்ம பேசுவோம். இன்னும் மாநில நிர்வாகிகள் வந்து மாவட்ட அளவில் நிர்வாகிகளை போடட்டும்.
எந்த கட்சியாக இருந்தாலும் இந்த மாதிரி நியமனங்களின் போது இத்தகைய ஒரு சில சலசலப்புகள் வர்றது யதார்த்தம் தானே.
கட்டாயம் நடக்கும், கட்டாயம் நடக்கும் நடக்கும். நான் அது உடனே விழுந்துரும்லாம் சொல்ல வரல. அதை எதிர்கொண்டு அதை நீங்கள் தாண்டக்கூடிய அரசியல் ரொம்ப கடுமையானது அப்படின்னு சொல்ல வரேன். இது எளிமையானது அல்ல.
நீங்கள் மக்களோட போயிட்டு நின்று மக்கள் போராட்டத்துக்கு பங்கெடுக்காத வரைக்கும் கமல் பட்டியலுக்கு தான் நீங்கள் போவீங்க, இந்த பக்கத்துக்குள்ளே வரமாட்டீங்க, அது நடந்துடக்கூடாதுன்னு நம்ம சொல்ல வரோம். மற்றபடி வெளியில் போகிறவங்க வந்துட்டு எல்லாமே காழ்ப்புணர்ச்சி, எல்லாருமே இங்கே வந்துட்டு தியாகத்துக்காகவும் ஒரு வலுவான ஒரு இன எழுச்சி போராட்டன்ற மாதிரி இங்கே வரல. இந்த பக்கம் முழுக்க முழுக்க அதிகாரத்துக்காக வரணும்னு தான் பெரும் க்ரௌடு உங்ககிட்ட வந்து சேருது.
ம்.
அப்போ அவங்களுக்கு உண்டான அந்த அதிகாரம் வந்து பொய்த்து போகும்போது உங்கள் மேலே விமர்சனம் வச்சுட்டு போவாங்க. அது எல்லாருக்குமே தெரியும். அது உங்களுக்கு தோல்வியை கொடுத்துருமா இல்லையா, தோல்வியாக காட்டப்படும். திராவிட ஊடகங்கள் அந்த மாதிரி வலிமை மிக்கது. உங்களுக்கும் திராவிடத்துக்கும் ஏற்கனவே ஆகலை. நீங்கள் வந்தவொடனே அந்த குடும்பத்தை விமர்சிச்சது பெரும் பகையை பார்த்துக்கிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா சீமானுக்கு ஆகலைன்னு போகிறவங்கள வரவங்களாம் கூப்பிட்டு பிரதான சேனலுக்கு உட்காந்து பேட்டி கொடுக்க வச்சிருக்கு பார்க்குறீங்க. இனப்படுகொலையை பற்றி ஒரு துண்டு செய்தி கூட அவங்க சொன்னதில்லை. ஆனால் இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெரிய அளவில் இதை வந்து கூட்டு கூட்டு பேட்டி எடுத்தது யார் யாரும் முகம்லாம் நிறைய வருது. அந்த மாதிரி உங்களுக்கும் நடக்கும்னு நான் சொல்ல வரேன். அது ஒரு எச்சரிக்கை விதமாக. விஜய் அங்கிருந்து யாரு போனாலும் சரி அது விஜய் இருப்பாரு, கட்சி இருக்கும். அதை நான் நிறைய பேருக்கு சொல்லிட்டேன். அது திமுகவிலிருந்து எப்படிப்பட்ட ஜாம்பவான்கள் போனாலும் திமுக இருக்குது. அது போலதான் விஜய் அங்கிருந்து யார் போனாலும் அவர் இருப்பார், கட்சி இருக்கும். ஆனால் இந்த சலசலப்புகளுக்கு மத்தியில் நீங்கள் மக்கள் ஆதரவை தேடுவது எப்படின்னா மக்கள் பிரச்சனைக்கு நீங்கள் கூட இருக்கணும், கை கொடுக்கணும், அவங்க கூட நின்று போராடணும், உள்ளுக்குள்ளே இருந்து அரசியல் பண்ணக்கூடாதுன்னு சொல்ல வரேன்.
இதுல ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய வருகையும் அவருக்காகவே உருவா ஒரு பதவி ஒரு பொறுப்பு ஒன்று உருவாக்கப்பட்டு அதை கொடுக்கப்பட்டு ஒரு பக்கம் அவர் வந்திருக்கிறதும் இன்னொரு பக்கம் சிடிஆர் நிர்மல்குமார் வந்திருக்கிறதும் கட்சிக்கு பலமாக பார்க்கிறீங்களா, இல்லை எதிர்காலத்தில் கட்சிக்குள் சலசலப்பு ஏற்பட காரணமாக இருப்பார்கள், குறிப்பாக ஆதவ் அர்ஜுனா இருப்பார்கள்?
தெரியல எனக்கு. இப்பவே வந்துட்டு ஜான் ஆரோக்கியசாமின்னு ஒருத்தர், அவர்கிட்ட இருக்க சில பேர் வந்து கிடைக்கிற தகவல் வந்து அவர் வலுவானவர்கள் சிலர் உள் நுழைவதை அவர் விரும்பலைன்ற மாதிரி தகவலை சொல்ல வராங்க. இப்போ ஆதவ அர்ஜுன் வந்துட்டு எடுத்து போட்டு அடித்து எல்லாரையும் அரவணைச்சு ஒரு மாதிரி கொண்டுட்டு போகிற அது ஒரு மாதிரி ஜனரஞ்சக அரசியலில் ஒரு கட்டுக்கோப்பாக நகர்ந்துட்டு போகிறத விடுதலை சிறுத்தைகளை நம்ம பார்த்தோம். அவர் மாநாடு அப்போ அவரை எந்த அளவுக்கு அந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்தினர் வந்து கோஷம் போட்டு கொண்டாடினாங்க. ரெண்டாம் கட்ட தலைவர்னு சொல்லப்படுறவர்களுக்கு கூட அந்த வரவேற்பு வரல.
ம்.
ஆனால் இவருக்கு வந்தது அந்த ஒரு ஆதரவு அரசியல் அவர் எடுக்கிறதுல கொஞ்சம் முதன்மையானவராக இருக்கிறார். அப்போ கட்டாயம் அங்கே ஒரு சலசலப்பு வரும். ஏன்னா இவருடைய அரசியல்ன்றது முழுக்க முழுக்க வேற. ஆதவ் அர்ஜுன் வந்து யதார்த்தம் கட்டாயம் வரும்.
ஜானுக்கும் ஆதவுக்கும் கிளாஷ் வரும்ன்றீங்களா?
அங்கேயே ரெண்டு பேருக்குள்ள வரும். அப்புறம் உள்ள இருக்கிற இன்னொரு நிர்வாகிக்கு வரும், நிர்மலுக்கும் இவருக்குமே வரும். அது கட்டாயம் வந்து வரத்தான் செய்யும். அதை தாண்டி எனக்கு அங்கே வந்து மக்கள் தொண்டர்கள்கிட்ட இன்னும் பெரிய அளவில் செல்வாக்க சேர்ந்து இன்னும் பெரிய அளவில் ஆர்கனைஸ் பண்ணி இன்னும் டெவலப் பண்ணுற அந்த டேலண்ட்டில் எனக்கு தெரிஞ்சு ஆதவ அர்ஜுனுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
நான் கணிச்ச வரைக்கும் அவரை. இவர் ஜான் ஆரோக்கியசாமி வந்துட்டு உள்ளக கட்டமைப்போ இன்னும் தேர்தலை நோக்கி போகிறது இப்படியான விஷயங்களை செய்யறதுல தான் இருக்குது. ரெண்டு பேருக்கும் கிளாஷ் ஆகும், போக போக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். எப்படின்னு பார்ப்போம் போக போக. இப்போ எடுத்தோடனே நம்ம சொல்லிட முடியாது இல்லை, நல்லா இருக்கட்டும் அவங்க, நம்ம ஏன் அதை சண்டை மூட்டி விடுவாங்க?
ம். ஓகே. இல்ல ஆனந்த் அவர்களுக்குமான லைம் லைட்டும் குறைய வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
யாருக்கு கட்டாயமா புஷியான் இங்கே எப்படி விடுதலை சிறுத்தைகளில் ஒரே ஒரு உதாரணம் உங்களுக்கு, கிட்டத்தட்ட தலைவருக்கு இணையாக அவரை வச்சு பார்த்தாங்க ஆதவ அர்ஜுன்.
ஆனந்த். ம்.
நீங்க பார்த்துருப்பீங்க, ரெண்டாம் கட்ட தலைவரோட மேலே வந்துட்டார் ஷார்ட் பீரியடில். எங்க பார்த்தாலும் போற இடத்துல எல்லாம் அந்த ஒடுக்கப்பட்ட மக்களை இவரை தான் பெரிய அளவில் கொண்டாடி தலைவர் திருமாவளவனுக்கு அடுத்து இவர் தான் அப்படின்ற மாதிரிலாம் கொண்டு வந்தாங்க. இது எப்படி இங்கே சாத்தியமாச்சு? அவருடைய கிரவுண்ட் ஒர்க் ஒரு ஒரு இடமும் போய் உட்காந்து பேசி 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 அந்த கிரவுண்ட் ஒர்க்கை அவங்க எல்லாமே கண்ட்ரோல் எடுத்துட்டு செய்தது அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஒரு இடத்துல ஒரு கட்டமைப்பை உருவாக்குனது, ஐடி விங்கை வச்சுட்டு அதன் மூலமாக ஒரு தொடர்புகளை வந்து விரிவாக்கம் பண்ணது, களப்பணியை விரிவுபடுத்துனது, இப்படி பலதையும் வந்து நடைமுறைப்படுத்துகிற அந்த நிலைக்கு வர்றப்ப அவருக்கு அங்கே ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. அந்த நிலை அங்கே வராதுன்றதுக்கு என்ன நிச்சயம்?
இதை பத்தி கேட்கும் போது தான் தவெக ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கிறவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்போ என்னதான் இவர்களெல்லாம் முக்கியமானவர்களாக இருந்தாலும் கூட ஒவ்வொருத்தருக்கும் இதுதான் பாதை, இதுதான் அவர்களுடைய பணின்னு பிரிச்சு கொடுத்துட்ட பிறகு இந்த கிளாஷஸ்லாம் வராது அப்படின்னு சொல்றாங்க.
ம்
ஒரு டீம் ஒர்க் மாதிரி தான் அப்படின்னு.
வர்றதுக்கு வாய்ப்பு இருக்காது, வர்றதுக்கு வாய்ப்பு இருக்காது.
ம்
போக போக பார்க்கலாம். இன்னைக்கு நீங்களும் நானும் உட்காந்து பேசுறது எனக்கு ஒன்றும் தொடங்கவே இல்லை, இப்போ தானே போட்டிருக்காங்க. வர்றதுக்கு வாய்ப்பு இருக்காது, பிரித்து கொடுத்துட்டு இருப்பாரு. எதில் எது கிராஸ் ஆகுதுன்னு யாருக்கு தெரியும்?
ஓகே.
இன்னைக்கு தெரியுமா உங்களுக்கு எனக்கும்? அப்போ அதை உட்காந்துட்டு மற்ற ஊடகங்கள் போல் அது நான் நம்ம தேவையில்லாமல் பேசுறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. பிரித்து கொடுத்துருக்காங்க, இது எங்கே கிராஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நான் சொல்லிட்டேன் முன்னாடி. எங்கே ஆகுது அப்படின்றப்ப போக போக ஃபீல்டுக்கு போகிறப்ப தான் தெரியும் உங்களுக்கு. புரியுதுல உங்களுக்கு? யார் எதோட வந்து கிளாஷ் ஆகுது, எங்கே பிரச்சனை வருது, யார் வேணான்றாங்க, எங்கே முரண்பாடு வருதுன்னு. ஆனந்துக்கு வந்து என்ன நிலைப்பாடு இருக்குதுன்னு அதுவும் ஒன்றும் கொஞ்சம் நாள் ஆகிறப்ப தெரியும். இது வரைக்கும் ஒரு ஒற்றை மனிதராக எல்லாத்தையும் அவரே தான் பார்த்துக்கிட்டு இருந்தார். இப்போ சில பொறுப்புகள் பிரித்து கொடுத்துருக்கிறப்ப புஸ்ஸி ஆனந்த விஷயத்திலே நாளைக்கு இவர்கள் எல்லாம் கிராஸ் ஆக மாட்டாங்கிறதுக்கு என்ன உத்தரவாதம்? இது இருந்தால் நல்லா இருக்குன்னு நான் சொல்றேன், நல்லா இருக்காதுன்னு நீங்க சொல்றீங்க.
இல்ல ஒரு பா ஒரு ஒரு புள்ளியில இருந்து பார்த்தா இது விஜய் அவர்களுடைய மிஸ்டேக் அப்படின்னு எடுத்துக்கலாமா? இவங்க உள்ள கொண்டு வந்தது.
அது இப்போ அப்படிலாம் சொல்லிட முடியாது, நம்ம கண்ட மாதிரி பேசிட முடியாது கோபிநாத்.
ம் ஓகே.
எனக்கு அப்படி பேசுறதுக்கு இல்லை. இப்போ நீங்கள் தான் வந்திருக்குது, எடுத்த உடனே பேசி இது உடத்தோடனே நாசமாக போகணும்லாம் சொல்றதுல ஏற்புடையதால அது காழ்ப்புணர்ச்சின்றதை நான் நூறு சதவீதம் ஒத்துக்கலாம். அது யார் சொன்னாலும் தப்பு. இது எடுத்த உடனே இது இப்படி தான் இந்த எப்படின்லாம் சொல்லக்கூடாது. போகட்டும், பார்க்கலாம், வரும் பிரச்சனை. கட்சிக்குள்ளனாவே இந்த போட்டி இருக்கத்தான் செய்யும். திமுகவில் இல்லாத சொல்லுங்க, கண்ட கண்ட பையனுக்கெல்லாம் நீங்கள் கட்சியில் முக்கியத்துவம் கொடுத்துறீங்கன்னு சொல்லிட்டு உண்ணாவிரதம் இருந்தார் ஈவி கே சம்பத், நடந்துச்சா இல்லையா?
ம்
பெரியாரை எதிர்த்து, அண்ணாவை எதிர்த்து போராட்டம் பண்ணாரா இல்லையா? நடந்துச்சு. அந்த அண்ணாவை எதிர்த்து சம்பத்து உண்ணாவிரதம் இருந்தார், பிரச்சனை நடந்துச்சு. அப்புறம் ஒரு டீமோட போய் தனி கட்சி தொடங்கினாரு, கண்ணதாசன் போனார், ஏகப்பட்ட விஷயம் அங்க நடந்தது. எல்லாம் நடக்கும், நடந்துட்டும் கட்சியும் நடக்கும்.
ம்
அதுக்காக இது எடுத்த உடனே போவே போயிடும், முடங்கிடுது, அவ்வளவுதான் இப்ப சொல்ல முடியாது இல்லை உங்களுக்கு.
ஓகே.
ஒவ்வொருத்தருடைய பங்கு என்ன, என்ன செய்ய போறாங்க, என்ன நடக்க போகுது, அது எங்க கிளாஸ் ஆகுது. சிலர் சொல்றதை வந்து அங்க ஈகோ இடிக்கும். இப்போ வந்து நான் இத்தனை வருஷமா செக் இழுத்துட்டு இருக்கிறேன், நான் இன்னொருத்தர் புதுசா வராரு, சில ஆ ஆலோசனை சொல்றாரு, நல்லா இருக்குது, ஆனா நான் எடுத்து செய்யறதுல எனக்கு சிக்கல் இருக்கும், இல்லை நான் இருக்கிற இந்த கட்டமைப்பை நீங்க எதுவும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இடங்கள்ல கிளாஷ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது சலசலப்பா தான் இருக்க முடியும், அதுக்காக கட்சி முடங்கிடுமான்னா தெரியாது, அது வாய்ப்பு இல்லை.
ம்
இதெல்லாம் நடக்கும், இந்த கட்சியை எதிர்கொள்ளணும். இப்பதான் வலியை தொட தொடங்கி இருக்கிறார். இந்த மாதிரியான வலிகளை
ஆனா இந்த சலசலப்புகள்லாம் வராத அளவுக்கும் இல்ல வந்தாலும் மேனேஜ் பண்ற அளவுக்கான சவால் வந்து விஜய்க்கு இருக்கு.
இனிமேல் தான் எதிர்கொள்ளணும், எதிர்கொள்ளணும்.
ஓகே.
அப்பதான் நீங்க கட்சி நடத்துறீங்கன்னு அர்த்தம். ஒண்ணுமே இல்லாம, சலசலப்பும் இல்லாம, ஈகோ கிளாஸும் இல்லாம, போட்டியும் இல்லாம, இன்னும் ஒருத்தன் ஒழிக்கணும்னு சொல்லாம நீங்க அரசியல் கட்சி செய்யவும் முடியாது. இருக்கணும். அண்ணாவுக்கே ஒழிகன்னு சொன்னவங்க, கருணாநிதிக்கும் ஒழிகன்னு சொல்லிட்டு போனவங்களாம் இன்னைக்கு இருக்கிறாங்க, வைகோலாம் இருக்காங்க, தெரியுமா உங்களுக்கு? அரசியல் கட்சினா இது இருக்கத்தான் செய்யும், இது நடக்கத்தான் செய்யும். அது போக போக தான் நம்ம பார்க்க முடியும். மொழி இப்போ வந்து முன்னாடி எடுத்தோன்னு சொல்லிட முடியும்.
இதுல ஆதவ் அர்ஜுனா, சிடிஆர் நிர்மல்குமார் இவர்களுடைய வருகை வந்து அதிமுக மற்றும் விசிக உடனான கொஞ்சம் கூட்டணி முடிவாகலாம் அப்படிங்கிறத கொஞ்சம் எடுத்து காட்டுறதா பாக்குறீங்களா?
இல்லை, ரொம்ப நாளுக்கு முன்னாடி எனக்கு எனக்கு ஒரு கணிப்பு என்னன்னாக்கா, அநேகமாக விடுதலை சிறுத்தைகள், விஜய் கட்சி, காங்கிரஸ் சேர்ந்து அதிமுக அப்படி ஒரு கட்டமைப்பு வர்றதுக்கான அடிக்கோலிடுற இடமாக அதை நான் அதை கவனிக்கிறேன்.
அதுக்கு தொடர்பு படுத்தி பார்க்கலாமா?
எப்படின்னா, இங்க இருந்துட்டு போன ஆதவ் அர்ஜுன் இப்போ அங்கே இருக்கிறாரு, மீண்டும் வந்து இங்கேயே வந்து ஆசீர்வாதம் வாங்குறாரு.
ஆமா, திருமாவளவன் அவர்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு.
இங்கே ஒரு கசப்பு இல்லாமல் ஒரு சந்திப்பு நடந்துகிட்டு இருக்குது.
ம்.
ஏன் நாளைக்கு நமக்கு ஃபியூச்சரில் ஒரு இடம் வருது, திமுக இல்லை, அதை மட்டுமே நம்பின்னு இருக்கக்கூடிய ஒரு ஒத்தை வழியை மட்டும் வச்சுட்டு இருக்கக்கூடாது, இன்னொரு வாசலும் நமக்கு இருக்கணும்னு ஏன் நீங்களும் நானும் நினைக்கக்கூடாது? அரசியல் எல்லாருமே நினைக்கிறவங்க தானே. விடிய விடிய வந்துட்டு அதிமுக கூடயும் திமுக கூடயும் மாறி மாறி பேசுறது தானே தேமுதிக. காங்கிரஸா இல்லை டெல்லியில் வேற என்ன ஆல்டர்னேட்டிவான்னு பண்ணது தானே திமுக. இல்லை பாஜகவை வேற என்ன மாற்று வழியான்னு பார்த்தவங்க தானே அதிமுக. எல்லா கட்சிகளுக்கும் இன்னொரு வாசல் இருந்து தான் தீரும்.
ம்.
அது ஏன் விடுதலை சிறுத்தைகள் இருக்கக்கூடாது?
ம்.
அது என்ன திமுகவுடைய வாசல்ல தான் இருக்கணுமா அப்படின்னு ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருக்கும்ல, அவருக்கே கூட இருக்கும். நம்ம இதை ஒன்று மட்டுமே நம்பிட்டு இருக்கக்கூடாது யாருமே. இந்த இல்லைன்னா அடுத்த பஸ் என்னன்றதை ஆல்டர்னேட்டிவாக பிளான் பண்ணி தானே நீங்கள் பயணத்தில் இறங்க முடியும், கரெக்டாக?
ம்.
அப்போ அது இன்னொரு வழி அப்படின்றப்ப சரி, ஆதவ் அர்ஜுன் இங்கிருந்து அங்கே போயிட்டாரு, நமக்கு ஒரு சொல்யூஷன் அங்கே இருப்பார். நாளைக்கு கூட்டணி பேச்சுவார்த்தை வரும்போது அங்கே பேசி சுமூகமாக உள்ளே இருந்துட்டு டைப் ஆகிறதுக்கு ஒரு வசதி. திமுக ரொம்ப முரண்டு பிடிச்சி அதெல்லாம் இல்லை நாங்கள் கொடுக்கறது தான் நீங்கள் எடுத்துக்கணுன்ற நிலைமை இனிமே சொல்ல முடியாது விடுதலை சிறுத்தைகளுக்கு. இல்லைன்னா பற்றி விடுதலை சிறுத்தைகள் விஜய் விஜய் ஒன்று சொன்னார், உங்களுக்கு தெரியுமா? எங்களுடைய கொள்கையை ஏற்றுக்கொண்டவர்களோடு நாங்கள் சேர்ந்து இருப்போம், அதிகாரத்தை பகிர்ந்துக்குவோம்.
ஆமா,
திமுக அந்த மாதிரி சொல்லவே இல்லையே. இப்போ அதிகாரத்தை பகிர்ந்துக்கோன்னு சொல்லிட்டு விடுதலை சிறுத்தைகள் தொடர்ச்சி.
அது பொலிட்டிக்கல் பாம்புன்னு சொல்லிட்டு சொன்னாரு, அதிகார பகிர்வு.
ஆ ஆமா, இப்ப அந்த பகிர்வுன்ற விஷயத்துக்கு தானே பஞ்சாயத்து வந்துச்சு விடுதலை சிறுத்தைகளுக்கும் திமுகவுக்கும்.
ம்.
பிறகு அப்படியே சைலண்டா விட்டுட்டாங்க இல்ல அது.
ம்.
அப்ப அந்த பகிர்வுன்றப்ப சாத்தியம்ன்ற ஏன் அந்த பக்கம் நகரக்கூடாதுன்னு ஒரு கேள்வி இருக்குது இல்லை. அப்போ ஒரு பக்கம் வாசல் மட்டுமே பார்த்து நிற்காம இன்னொரு ஆல்டர்னேட்டிவா விஜயும் வச்சுக்கிட்டாங்கன்னா விஜய் காங்கிரஸ் கூட அந்த நிலைப்பாட்டில் இருக்குதுன்ற மாதிரி சொல்ல வராங்க. இவங்கெல்லாம் மூணு பேரும் சேர்ந்து அதிமுகவோட கூட்டணி நகர்றதுக்கான ஒரு புள்ளியாக இந்த இடத்த நான் பார்க்கறேன்.
ஓகே.
ம்,
ஸோ காங்கிரஸ்க்கும் விசிகாவுக்கும் இன்னொரு வாயிற்கதவு திறந்திருக்கிறது அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல.
ஆமா, கட்டாயம் அதுதான். அது
இதுல நீங்க சொன்னீங்க இப்போ இதுல ஆதவ் அர்ஜுனா அங்க போயிருக்கிறதுனால நமக்காக அங்க பேசுறதுக்கான ஒரு ஆள் இருக்கு அப்படின்னு திருமாவளவன் நினைக்கிறார் அப்படின்னு. இல்ல இப்போ ஆதவ் அர்ஜுனா போனதுனால திருமாவளவன் அப்படி நினைக்கிறாரா, இல்ல திருமாவளவன் ஆல்ரெடி அப்படி நினைச்சிட்டு இருந்தனால ஆதவ் அர்ஜுனா அங்க போயிருக்காரு?
ஆல்ரெடியா நினைச்சதால தான் இது நடந்தது அங்கே, புரியுது இல்லை?
ம்.
இங்கே இல்லைன்னா அங்கே ரெண்டு பேரும் ஒரு ரெண்டும் ஒரே இடத்துல தானே. இங்கே இருக்கிற ஆதாயமும் அங்கே இருக்கிற ஆதாயம் ஒன்றுன்றது தான் ஆதவ் அர்ஜுனுக்கு. அங்கே இருந்துட்டு சேர்ந்து இன்னும் பெனிஃபிட்டாக இருக்கும், புரியுதுல? நாளைக்கு ரெண்டு தரப்புமே சேர்ந்து இவருக்கு நாளைக்கு என்ன எதிர்பார்க்குறாரா ஒரு எம்பியா இல்லை வேற ஏதோ ஒரு விடயமா, அது ஆதவ் அர்ஜுனுக்கு சாத்தியப்படலாம்ல. ரெண்டுமே ஒருத்தர் மட்டுமே ஆதரிக்கிறதை விட ரெண்டு தரப்பும் ஆதரிக்கிறது இன்னும் கூடுதலாக இருக்கும்ல. அதனால இது எல்லாமே ஒரு கூட்டு, ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து விட்டு கொடுத்து என்னுடைய பலன் உனக்கு வரணும், உங்களுடைய பலன் எனக்கு வரணும் அப்படின்னு நகர்ற அரசியல் இதுக்குள்ளே இருக்குது.
மொத்தத்தில் திரைமறைவுல ஒரு பெரிய பிளான் ஓடிக்கிட்டு இருக்கு.
பெரிய வந்து ஓடிட்டு இருக்கு. நான் நிறைய பேருக்கு இதை வந்து சொல்லிட்டு இருக்கு மறைமுகமாக. ஒரு மாற்று கூட்டணி நகர்ந்து கொண்டிருக்கிறது, ஒன்றும் நடக்கலை.
ஓகே,
ஓட தொடங்குறப்ப அது விஷயம் வெளியில வரும் அப்படின்னு நான் சொல்லிட்டு இருக்கிறேன்.
கண்டிப்பாக பார்க்கலாம் சார், அதை பொறுத்து வந்து பார்க்கலாம்.
ம்,
தற்போது வரை பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றிங்க சார்.
நன்றி, வணக்கம் கோபிநாத்.